தொகுதி மறுசீரமைப்பு குறித்து ஒரு ஆலோசனை கூட்டம் முதலமைச்சருடைய தலைமையிலே இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கழக பொதுச் செயலாளருடைய மேலான அறிவுரின்படி நானும் போன்று நம்முடைய கழக வழக்கறிஞர் பொதுச் செயலாளர் அன்பு சௌரி இன்புதுரை அவர்களும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டோம் பொதுவாகவே இந்த டீலிமிடேஷன் அதாவது வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொகுதி வரையறை செய்வது அது பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை செய்ய வேண்டும் ஆனால் இரண்டு முறை வந்து கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டு அதாவது அரசியலமைப்பு சட்டம் வந்து திருத்தப்பட்டு தொகுதி வந்து மறுவரை செய்யலை அதே போல் வந்து மக்கள் தொகை கணக்கு கணக்கெடுப்பு எடுக்கலை சமீபத்தில் வந்து தொகுதி மறுவரை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொறுத்தவரையில் வந்து ஒரு அரசியலமைப்பு சட்டம் வந்து திருத்தப்பட்டு அதன் அடிப்படையில் வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முப்பத்தொம்பது சீட்டுன்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு மாநிலத்துலேயும் இருக்கிற சீட் அப்படியே இருக்கும் ஆனால் இப்போது நாங்கள் கேட்குற கேள்வி ஒரு த ஒரு மத்திய அரசு கிட்ட அரசுக்கிட்டேருந்து எந்த ஒரு தாக்குதும் வரல மத்திய அரசு மத்திய அரசு எந்த ஒரு தாக்குதும் வரலாறு ஆ மத்திய அரசுக்கிட்ட எந்த ஒரு தாக்குதும் வரல அதே போன்று தொகுதி மறுவரை செய்வதற்கு அதற்குண்டான நிதியும் வந்து ஒதுக்கப்படல வேறு சத்தாங்க அதற்குண்டான நிதியும் வந்து ஒதுக்கப்படல அதாவது மத்திய அரசு எந்த தாக்கியதுன்னு சொல்ல தொகுதி மறுவரை செய்யலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரல இந்த ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் பண்ணப்படும் சொல்லிட்டு இருக்கிற சூழ்நிலையில் இன்னும் ஒரு தொகுதி மறுவரை செய்து மக்கள் தொகை கணக்கெடுக்குன்னா மூணு வருஷம் ஆகும் மூணு வருஷம் ஆகிற சூழ்நிலை எதுக்கு இந்த அவசரம் நாங்கள் தீர்மானத்துக்கு ஆதரவு கொடுத்தோன்னா தமிழ்நாட்டுடைய அதாவது ஒரு உரிமை குரல் ஒரு வரையறை வந்து எந்த காலத்திலும் வந்து குறையக்கூடாது அனைத்தையும் எண்ணாவது அவரை முன்னேற்ற கழகத்துடைய அந்த நிலைப்பாடை நாங்கள் வந்து எடுத்து சொன்னோம் அது ஒரு பக்கம் ஏன்னா இந்த உரிமையை வந்து நாங்கள் எந்த காலத்தில் விட்டு மாட்டோம் ஆனால் உரிமையை பற்றி பேசுவதற்கு இந்த திமுக அரசுக்கு குறிப்பாக முதலமைச்சராக உள்ள ஸ்டாலினுக்கு அதற்குண்டான முகாந்திரம் இருக்கின்றதா இல்லை ஆண்டாண்டு காலமாக தமிழ்நாட்டுடைய உரிமைகளை வந்து தாரை வத்துது கச்சத்தீவாக இருந்தாலும் சரி இன்னைக்கு மீனவர் பார்த்தீங்கன்னா திருவோடு ஏந்தி போராடுறாங்க ராமேஸ்வரத்தில் அது அந்த உரிமை மீட்பதற்கு எந்த நடவடிக்கை இல்லை காவிரி போல் காவிரி விவகாரத்தில் அதே போன்று பார்த்தீங்கன்னா வந்து நீட்டு நீட்டு வந்து ஒரு கையெழுத்துலேயே நீட்டை ஒழிச்சிடும்னு சொன்னாங்க அது அது செங்கலை தூக்கிட்டு நம்ம உதயநிதி ஸ்டாலின் உருவா தெரிஞ்சார் ஆனால் நீட்டுக்கு வந்து எந்த வித ஒரு அதை வந்து முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கை இல்லை அதே போல் யூஜிசி அதாவது யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் அது நம்முடைய மாநில கல்வி உரிமை பறிக்கின்ற விஷயத்தில் அதுக்கு உண்டான நடவடிக்கையும் எதுவும் வந்து மீட்பதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கலை அதே போன்ற இருமொழி கொள்கையிலையும் இது போன்ற வந்து ஒரு அட்டை வேணுங்க இது போன்ற பல விஷயங்கள் இருந்தாலும் சொல்ல முடியும் அதாவது கல்வியை வந்து அன்றைக்கு ஒரு மாநில பட்டியலில் இருந்தது அன்றைக்கு பொதுப்பட்டியல் கொண்டு போனாங்க பொதுப்பட்டியல் கொண்டு போகும்போது அன்றைக்கு வந்து மத்தியில் பதினேழு வருஷமாக இருந்தாங்க ஆட்சியில் பதினேழு வருஷமாக இருந்த ஆட்சியில் இருந்தவங்க அதை நினைத்திருந்தால் மாநில பட்டியலை சேர்த்து தான் நீட்டு போன்ற ஒரு கொடுமையான அரக்கன் தமிழ்நாட்டில் வந்திருக்க நியாயமில்லை இல்லை அதே போன்று நிதி பகிர்வில் மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற வருவாய் கொண்டு அதற்கேற்ற வகையில் வந்து நாம் வந்து நிதி பகிர்வு அளிக்க வேண்டும் என்ற வகையில் வந்து அதற்கேற்ற வகையில் சட்ட கொண்டு வரணும் உதாரணம் சொல்கிறேன் அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடு இப்போ தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலத்தில் இது புரட்சித் தலைவர் அம்மாவை பொறுத்தவரில் அன்றைக்கு முதலமைச்சர் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு விடுது ஐம்பது சதவீதம் போகக்கூடாதுன்னு நாங்கள் சும்மா இருந்தோமா உடனே என்ன பண்ணோம் ஐம்பது சந்தித்தோம் முகாவது ஆட்டம் இல்லை கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் அரசு சேட்டத்தை திருத்தணும் அதன் அடிப்படையில் வந்து பார்த்தா இன்றைக்கு அறுபத்தொம்பது சதவீதம் இடஒதுக்கீடு இன்னைக்குது அதே நான் மேலேயும் நான் என்னுடைய எங்களுடைய உரையிலே குறிப்பிட்டோம் அந்த மாதிரி வந்து உறுதியான ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படி எடுத்தால் தான் வந்து இதை நம்ம வந்து தக்க வைக்க முடியும் ஆனால் இப்போது இருக்கின்ற அந்த சூழ்நிலையை பார்க்கும்போது ஒரு நாடகம் அதாவது கமலாசன் கூட வந்திருந்தார் அவருடைய பாடலையும் சொன்னால் ஒரு நாடகம் அரங்கிறது நல்ல காட்சி நடக்குதம்மான்ற மாதிரி ஒரு நாடகம் தான் இன்றைக்கி வந்து அரங்கிட்டு இருக்காங்க ஆனால் உண்மையிலே தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு வந்து ஒரு கடுமையான பாதிப்பு இருக்கும் அப்படின்றத உணர்ந்த இந்த அரசு இப்போ இந்த நேரத்தில் வந்து இந்த நேரத்தில் மற்ற பிரச்சனைகளையும் கொண்டு வந்து ஏதோ மாநிலத்தை இவர்கள்தான் வந்து முழுமையாக அந்த உரிமைகளை வந்து காப்பாற்றுவர்கள் போல ஒரு தோற்றத்தை உருவாக்குகின்ற ஒரு ஓரங்க நாடகத்தை தான் இன்றைக்கு வந்து இருக்காங்க அதனால் வந்து மாநிலத்தினுடைய அந்த நலன் காக்கப்பட வேண்டும் என்ற வகையில் தான் எங்களுடைய கருத்தை சொன்னோம் உதாரணத்துக்கு பக்கத்தில் எங்களுடைய நிலைப்பாடை பொறுத்தவரையில் தெளிவாக நாங்கள் குறிப்பிட்டது அதாவது தமிழ்நாட்டில் தற்போதைய விருது விகிதாச்சாரமான ஏழு புள்ளி ஒன்று எட்டு என்பதற்கு குறையாமலும் தற்போதுள்ள முப்பத்தொம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கைக்கு குறையாமலும் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்ட பின்னரும் இருக்கும்படி நிர்ணயம் செய்தால்தான் மக்கள் தொகையை குறைத்த தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாமல் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படும் அவையும் அல்லது தற்போதுள்ள மொத்த மக்களவைத் தொகுதிகள் ஐநூற்றி நாற்பத்தி மூணு என்பதை மாற்றாமல் ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள மக்களவைத் தொகுதியில் சராசரி மக்கள் தொகை அடிப்படையில் மாநிலத்திற்குள்ளவே மக்களை தொகுதியின் எண்ணிக்கை மாறாமல் மறுசீரமைப்பு செய்தால் எந்த மாநிலத்திற்கும் பாதிப்பு ஏற்படாது இதனால் மாநிலங்கள் மாநிலங்களுக்குள் இடமாறுதல் அதாவது மைக்ரேஷன் போன்ற காரணங்களால் சில தொகுதிகளில் அதிக அளவில் மக்கள் தொகை கூடியுள்ளதால் அவை சீரமைக்க வாய்ப்பு ஏற்படும் திஸ் இஸ் அவர் ஸ்டாண்ட் இதுதான் எங்களுடைய அந்த நிலைப்பாடு இப்போ உதாரணத்துக்கு இப்போது ஒரு டீலிமிடேஷன் வந்து அதாவது வந்து நம்முடைய ஏழு புள்ளி ஒன்று எட்டு சதத்தில் போனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான சீட்டுகள் கிடைக்கும் நம்முடைய உரிமைகள் பாதிக்காது ஆனால் அஞ்சு புள்ளி இருபது எடுத்தால் எந்த அளவுக்கு நம்ம பாதிப்பு பண்ணுறதுக்கு ஒரு புள்ளி வரும் உத்தரப்பிரதேஷ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எண்பது சீட்லேருந்து அவங்க சீட் வந்து அறுபத்தி மூணு ஆகும் எண்பதுலேருந்து அறுபத்தி மூணு ப்ளஸ் ஆகும் பீகாருக்கு நாற்பது ப்ளஸ் நாற்பது ப்ளஸ் பத்துலேருந்து முப்பத்தி ஒம்பது ஆகும் அதே போல் மத்திய பிரதேஷ் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது ப்ளஸ் நாலு ப்ளஸ் இருபத்தி மூணு அதே போல் ராஜஸ்தான் பார்த்தீங்கன்னா இறக்க இருபத்தஞ்சி சீட்டு அதிகமாகும் அதே போன்று மற்ற நம்முடைய தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு சீட் இருக்கிற பட்சத்தில் அஞ்சு புள்ளி ரெண்டு எட்டு சதவீதம் அந்த அளவுக்கு ஒரு சதவீதத்தை படி பார்த்தா நமக்கு வந்து எட்டு சீட்டு குறையும் ஏற்றுக்க முடியுமா கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாது அதே போன்று அவங்க எட்நூற்றி நாற்பத்தெட்டு சீட்டை உயர்த்தி அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விக்ராச்சாரம் அந்த அஞ்சு புள்ளி ரெண்டு எட்டு கொடுத்தாங்கன்னா நமக்கு வந்து பத்து சீட்டு தான் வரும் அதாவது முப்பத்தொம்போதுலேருந்து பத்து நாற்பத்தொம்பது சீட்டு வரும் ஆனால் நாற்பத்தொம்போது சீட்டு வந்தால் இதே வந்து யாருக்கு உத்தர உத்தரப்பிரதேசுக்கு அறுபத்தி மூணு வரும் ராஜஸ்தானுக்கு பீகாருக்கு முப்பத்தி ஒம்பது வரும் மத்திய பிரதேசக்கு இருபத்தி மூணு வரும் ராஜஸ்தானுக்கு வந்து இருபத்தஞ்சி சீட்டு வரும் ஆனால் நமக்கு எவ்வளோ வரும் பத்து தான் வரும் அதனால் இந்த நிலையில் எங்களுடைய இந்த நிலைப்பாடை எது இருந்தாலும் சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எடுத்த அந்த மக்கள் தொகை கணக்கின்படி ஏழு புள்ளி ஒன்று ஒன்று அதை வந்து அம அது விகிதாச்சாரத்தை கடைபிடிக்கணும் அப்படி கடைபிடிப்பதன் மூலமாக தான் நமக்கு எட்நூற்றி நாற்பத்தெட்டு அவங்க உயர்த்தினாலும் பாராளுமன்ற உறுப்பினர் அந்த எண்ணிக்கை உயர்த்தினாலும் சரி மொத்தம் நமக்கு அறுபத்தொரு இடங்கள் கிடைக்கும் எனவே இந்த நிலைப்பாடை நாங்கள் சொல்லிட்டு வந்திருக்கோம் அதுவும் வந்து தீர்மானத்திலேயே அந்த ரெண்டு திருத்தங்களை நாங்கள் தான் சொன்னோம் அப்போ எந்த அளவுக்கு மாநிலத்துடைய உரிமையில் இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது என்பதை தயவு செய்து நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் ஆனால் இதே இது புரட்சித்தலைவர் அம்மாவை பொறுத்தவரை அம்மாவோடய அரசை பொறுத்தவரை மாநில உரிமையை காப்பாற்றியது ஆனால் இவர்கள் மாநில உரிமை பற்றி பேசுவதற்கு அந்த முகாந்திரம் கிடையாது அதே நேரத்தில் இன்னொன்று சொல்லணும்னா மண் குதிரை நம்பி ஆற்றில் இறங்குவது போலத்தான் இவர்களுடைய அந்த திமுகவும் சரி இந்த அரசாங்கம் அரசாங்கமும் சரி அதான் தீர்மானத்தில் வந்து அவங்க எழுதி வச்சாங்க ஆனால் மெயினாக வந்து மெயினாக என்ன ஏழு புள்ளி ஒன்று எட்டு அது வரலையே திருத்த திருத்தங்கள் சொன்னால் அது அவர் கொண்ட முதலமைச்சர் கொத்தவரில் அண்ணா திமுகவில் அவர் ஜெயிக்குமா சொல்லியிருக்காரு அது திருத்தத்தை நாங்கள் ஏற்றி சொல்ட்டார் அதே போல் என்ன சொல்கிறார் முப்பது ஆண்டுகளுக்கு வந்து இதே நிலை தொடரலாம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ் போவோம் அப்படின்னு பார்த்தா அப்போ ரெண்டு தடவை வந்து கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க அரசமை திட்டத்தை அப்போ அரசு திட்டத்தை திருத்தணும் இல்லையா அதை பாரத பிரதமர் வலியுறுத்துங்க நான் கேட்குறேன் முப்பத்தொம்பது எம்பி இருக்கீங்க அந்த முப்பத்தொம்பது எம்பி வச்சு இதெல்லாம் பேசலாமே இது கூட்டம் வந்து நீங்க தேவைதானா அது எங்கள் கேள்வி